நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
தமிழக அரசு சமவேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தி திண்டுக்கல்லில் இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் இயக்கம் சார்பில் உண்ணாவிரத போராட்டம். பெண்கள் உட்பட 300க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. தமிழக அரசு கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம வேலை சம ஊதியம் ஆட்சிக்கு வந்தால் வழங்கப்படும் என தேர்தல் அறிக்கையில் அறிவித்திருந்தனர். ஆனால் ஆட்சிக்கு வந்து 4 வருடத்திற்கு மேலாகியும் திமுக அரசு இதுவரை சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கப்படவில்லை. மேலும் தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டது போல் 20,000 இடைநிலை ஆசிரியர்களின் ஊதிய முரண்பாட்டை களைந்து உரிய ஊதியத்தை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகின்ற செப்டம்பர் மாதம் சிறை நிரப்பும் போராட்டம் தமிழகம் முழுவதும் நடத்துவது என முடிவு செய்யப்பட்டுள்ளது. சிறை நிரப்பும் போராட்டத்திற்கு ஆயத்தப்படுத்தும் விதமாக திண்டுக்கல்லில் ஒருநாள் அடையாள உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இந்த உண்ணாவிரத போராட்டம் திண்டுக்கல் திருச்சி சாலையில் உள்ள கல்லறை தோட்டத்தில் நடைபெற்றது. இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் இடைநிலை ஆசிரியர்கள் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தமிழக அரசு உடனடியாக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டது போல் தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றி தர துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.